அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நாளை ராசி பலன்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதில் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு நாளை நாள் எப்படிப்பட்ட பலன்களாக அமைய போகிறது, அவர்கள் எந்த விஷயங்கள்லாம் வந்து கவனத்தில் இருக்க வேண்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பற்றி நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். பொதுவாகவே நமது வாழ்க்கையில் நாளை நாள் என்ன நடக்கும் என்று நம்மளால் அறிந்து கொள்ள முடியாத விஷயங்கள் இருந்தாலுமே வேதங்களில் வந்து பார்த்திங்கன்னா கண்ணாக வந்து விளங்கக்கூடிய ஜோதிடத்தின் மூலமாக நம்ம நாளை பொழுது எப்படி இருக்கும் என்று நம்மளால் ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தெரிந்து கொள்ள முடியும். நமது நாளைய தினத்தினுடைய சுப பலனை இன்று அறிவதன் மூலமாக நம்மளால் ஓராயிரம் பிரச்சனைகளை வந்து கையாளவும் முடிகிறது. அதனால் இந்த நாளை தினத்தின் சுப அசுப பலன்களை அறிந்து அதற்கேற்ப நம்மளுடைய திட்டமிட பொதுவான நாளை ராசி பலன்களை பற்றி தான் அறிந்து கொள்ளப் போகிறோம். தனுசு ராசிக்காரர்களுக்கு நாளை ராசி பலன்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பதற்கு முன்னாடி நாளை தேதி என்ன, நாளை தேதியினுடைய சிறப்புகள் என்ன, அதேபோல் நாளை கிழமை என்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கப்புறமாக இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். நாளை தேதி வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் மாதத்தினுடைய 5ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பங்குனி மாதத்தினுடைய 23ஆம் தேதி. கிழமை வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் வெள்ளிக்கிழமை. நாளை வெள்ளிக்கிழமை அன்று ஏகாதேசியானது பிறக்கின்றன. இந்த ஏகாதேசி அன்று வந்து பார்த்தீங்கன்னா பெருமாளை வழிபட்டு அவருக்கான சில நெய்வேத்தியங்கள்லாம் செய்து வைத்து உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் வந்து வழிபாடுகளை செய்வீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த ஒரு நாள் உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். ஸோ அதனால் தனுசு ராசி நேயர்கள் மறக்காமல் நாளை ஏகாதசி அன்று பெருமாளை வழிபாடுகளை செய்யுங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு நாளை நாள் பெரிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உங்களிடம் தன்னம்பிக்கை அதிகமாகவே வந்து காணப்படும். பதவி உயர்வுகளும் வந்து உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அதேபோல் நாளை நாளில் வந்து பார்த்திங்கன்னா மேலதிகாரிகளினுடைய பாராட்டை நீங்கள் பெறலாம். உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய இனிமையான தருணங்களை வந்து பகிர்ந்து கொள்வீர்கள். உங்களுடைய கடின உழைப்பினுடைய காரணமாக பணவரவுகள் கொஞ்சம் அதிகமாகவே வந்து காணப்படும். நாளை சிறந்த ஆற்றலுடனும் நீங்கள் காணப்படுவீங்க. மேலுமே தனுசு ராசி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தைரியமாக சில முடிவுகளை வந்து எடுப்பீங்க. நிலுவையில் இருந்து வந்த வியாபார சரக்குகளும் இப்பொழுது உங்களுக்கு விற்பனையாகும். தனவரவுகள் கொஞ்சம் திருப்திகரமாகவே வந்து இருக்கும் அப்படின்னே வந்து உங்களுக்கு சொல்லலாம். உடன் பிறந்தவர்கள் கொஞ்சம் ஆதரவாகவே உங்களுக்கு இருப்பார்கள். விளையாட்டு சார்ந்த விஷயங்களில் ஆர்வங்களும் கொஞ்சம் அதிகரிக்கும். எதிலுமே நீங்கள் பகுத்தறிந்து வந்து செயல்பட வேண்டும். திட்டமிட்டு பணிகளை வந்து பார்த்தீங்கன்னா நிறைவேற்றுவீங்க.
ஆக மொத்தத்தில் நாளை நாள் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நலம் நிறைந்த ஒரு நாளாக வந்து சொல்லப்படுது. இந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இனிமையாக அமையும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அதிர்ஷ்ட திசைன்னு வந்து பார்க்கும் பொழுது கிழக்காக அமைந்திருக்கின்றன. அதே போல் அதிர்ஷ்ட எண் வந்து பார்த்திங்கன்னா 3, அதிர்ஷ்ட நிறம் வந்து பார்த்திங்கன்னா சந்தனம் மஞ்சள் நிறமாகும். அதே போல் இந்த தனுசு ராசியில் உள்ள மூல நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாளை நாள் வந்து தைரியங்கள் பிறக்கக்கூடிய ஒரு நாளாக காணப்பட போகிறது. அடுத்ததாக பூராடம் நட்சத்திரத்தில் வந்து பிறந்தவர்களுக்கு திருப்திகரமான ஒரு நாளாக இருக்கு. அடுத்ததாக உத்திரட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பகுத்தறிந்து செயல்படக்கூடிய ஒரு நாளாக வந்து காணப்பட போகிறது. மேலும் மற்ற ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாளை நாள் எப்படிப்பட்டதாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு நாளை நாளில் வந்து பார்த்தீங்கன்னா வர்த்தகங்கள் தொடர்பான பணிகளில் கொஞ்சம் லாபங்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்கள் கொஞ்சம் ஆதரவாகவும் உங்களுக்கு இருப்பார்கள். உடல் ஆரோக்கியங்களும் மேம்படும். பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தீர்வுகளை நீங்கள் காண்பீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். சேமிப்பு சார்ந்த சிந்தனைகளும் உங்களுக்கு மேம்படும். மனதளவில் தெளிவுகளும் ஏற்படும். ஆக மொத்தத்தில் நாளை தினம் உங்களுக்கு சுகம் மேம்படக்கூடிய ஒரு நாள்னே சொல்லலாம். நாளை உங்களுக்கு அதிர்ஷ்ட திசைன்னு வந்து பார்க்கும் பொழுது மேற்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறம். அடுத்ததாக இந்த மேச ராசியில் உள்ள அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாபகரமான ஒரு நாளாக காணப்பட போகிறது. அடுத்ததாக பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆரோக்கியங்கள் மேம்படக்கூடிய ஒரு நாள். அடுத்ததாக கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரு தெளிவுகள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக அமையும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு நாளை நாளில் வியாபாரத்தில் இடமாற்றங்கள் குறித்த ஒரு சிந்தனைகள் வந்து உண்டாகும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகளும் கிடைக்கும். பயணம் சார்ந்த எண்ணங்கள் நிறைவேறும். அதேபோல் இறை சார்ந்த பணிகளில் ஆர்வத்தையும் வந்து உங்களுக்கு உண்டாக்கும். மாறுபட்ட அனுபவங்களால் வந்து பார்த்தீங்கன்னா மனப்பக்குவங்களும் ஏற்படும். உறவினர்களுடன் கலந்தாலோசித்து சில முடிவுகளையும் நீங்கள் எடுப்பீர்கள். மனதளவில் ஒரு விதமான திருப்தியும் ஏற்படும். ஆக மொத்தத்தில் நாளை தினத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லாபங்கள் நிறைந்த ஒரு நாள்னே சொல்லலாங்க. அதேபோல் உங்களுக்கு அதிர்ஷ்ட திசையாக காணப்படுவது கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் வந்து பார்த்தீங்கன்னா வெண் மஞ்சள் நிறம். அடுத்ததாக இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். அடுத்ததாக ரோஹிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆர்வங்கள் வந்து உண்டாகக்கூடிய ஒரு நாள்னே சொல்லலாம். அடுத்த வந்து பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திருப்திகள் ஏற்படக்கூடிய ஒரு நாள். அடுத்ததாக மிதுன ராசி, அலுவலகத்தில் பணிகளில் துரிதத்துடன் வந்து செயல்படுவீர்கள். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் சாதகமாகும். அதேபோல் மனதளவில் புதுவிதமான தேடல்கள் பிறக்கும். ஆன்மீக பணிகளில் ஆர்வங்களும் கொஞ்சம் அதிகரிக்கும். அதேபோல் உடன் பிறந்தவர்கள் பக்கபலமாக உங்களுக்கு இருப்பார்கள்.
சேமிப்புகளில் வந்து பார்த்தீங்கன்னா அதன் மூலமாக வந்து ஆதாயத்தை நீங்கள் அடைவீர்கள். செயல்பாடுகளில் சில மாற்றங்கள் ஏற்படும். நட்புகள் நிறைந்த ஒரு நாள். நாளை உங்களுக்கு அதிர்ஷ்ட திசைன்னு வந்து பார்க்கும் பொழுது வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வந்து பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறம். அடுத்ததாக மிருகசிருஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு துரிதத்துடன் வந்து செயல்படுவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தேடல் பிறக்கக்கூடிய ஒரு நாள். அடுத்ததாக புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக அமையும். அடுத்ததாக கடகராசி. எதிலும் சிந்தித்து செயல்படணும். குழந்தைகளினுடைய தேவைகளை நீங்கள் நிறைவேற்றி வைப்பீர்கள். உடன் இருப்பவர்களிடம் வளைந்து கொடுத்து செல்வது நல்லது. அதேபோல் நீண்ட நேரங்கள் கண் விழிப்பதை நீங்கள் தவிர்த்துக்கோங்க. குடும்பத்தில் அனுசரித்து செல்ல வேண்டும். எதிலும் திருப்தி இல்லாத ஒரு மனநிலைகள் உங்களுக்கு ஏற்படும். வியாபாரம் சார்ந்த அலைச்சலும் மேம்படும். சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு நாள்னே சொல்லலாம். நாளை அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். அடுத்ததாக இந்த மிதுன ராசியில் உள்ள புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு நாள். அடுத்ததாக பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனுசரித்து செல்லக்கூடிய ஒரு நாள். அடுத்ததாக ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலைச்சல்கள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக காணப்படும். அடுத்ததாக சிம்மராசி. இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகள் வந்து கைகூடும். புதிய நபர்களினுடைய அறிமுகங்களும் ஏற்படும். எண்ணங்களை செயல் வடிவில் நீங்கள் மாற்றுவீர்கள். கடன் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு குறையும். விருப்பமான பொருட்களையும் நீங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கங்களும் கொஞ்சம் அதிகரிக்கும். ஆக மொத்தத்தில் நாளை தினம் உங்களுக்கு அன்பு நிறைந்த ஒரு நாள்னே சொல்லலாம். நாளை உங்களுக்கு அதிர்ஷ்ட திசைன்னு வந்து பார்க்கும் பொழுது கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம்னு வந்து பார்த்தீங்கன்னா சந்தன நிறம். அடுத்ததாக சிம்மராசியில் உள்ள மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாய்ப்புகள் கைகூடக்கூடிய ஒரு நாள். அடுத்ததாக பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரச்சனைகள் குறையக்கூடிய ஒரு நாள். அடுத்ததாக உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நெருக்கங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக அமையும். அடுத்ததாக கன்னிராசி. இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு உங்களுடைய பேச்சுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மதிப்புகளும் அதிகரிக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றங்களும் உண்டாகும். திடீர் தனவரவுகளும் ஏற்படும். குடும்பத்தாரினுடைய விருப்பங்களை நீங்கள் நிறைவேற்றுவீர்கள். செயல்பாடுகளில் துரிதங்களும் ஏற்படும். நெருக்கமானவர்களினுடைய உணர்வுகளுக்கு நீங்கள் மதிப்பளித்து செயல்படுவீர்கள். குணநலன்களில் சில மாற்றங்களும் உண்டாகும். ஆசைகளும் பிறக்கக்கூடிய ஒரு நாள்னே சொல்லலாம். நாளை உங்களுக்கு அதிர்ஷ்ட திசைன்னு வந்து பார்க்கும் பொழுது வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம்னு வந்து பார்த்தீங்கன்னா இளநீலம். கன்னிராசியில் உள்ள உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மதிப்புகள் அதிகரிக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனவரவுகள் ஏற்படும். அடுத்ததாக சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாற்றங்கள் உண்டாகும். அடுத்ததாக துளராசிக்காரர்களுக்கு நெருக்கமானவர்களினுடைய தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீங்க. உறவினர்களினுடைய வழியில புரிதல்களும் ஏற்படும். பண விவகாரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நாணயத்தோடு நீங்கள் செயல்படுவீர்கள். நண்பர்களினுடைய வழியில் மகிழ்ச்சியான செய்திகளும் கைகூடும். அதே போல புதிய வாய்ப்புகளின் மூலம் சில மாற்றங்களும் உண்டாகும். கற்பனை துறைகளில் மதிப்புகளும் மேம்படும். ஆக மொத்தத்தில் நாளை தினம் உங்களுக்கு தன்னம்பிக்கை மேம்படக்கூடிய ஒரு நாள். நாளை அதிர்ஷ்ட திசைன்னு வந்து பார்க்கும் பொழுது வடக்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை நிறம். அடுத்ததாக இந்த துளராசியில் உள்ள சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புரிதல்கள் ஏற்படும். அடுத்ததாக சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். அடுத்ததாக விசாகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மதிப்புகள் மேம்படக்கூடிய ஒரு நாள். அடுத்ததாக விருச்சக ராசி. விருச்சக ராசிக்காரர்களுக்கு நெருக்கமானவர்களினுடைய சந்திப்புகள் ஏற்படும். எதிர்பார்த்த சில பணிகள் நிறைவேறும். உடல் ஆரோக்கியங்களும் மேம்படும். தடைப்பட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். பழுதடைந்த வாகனங்களை நீங்கள் சீர் செய்வீர்கள். வீடு மாற்றங்கள் குறித்த சிந்தனைகள் உங்களுக்கு ஏற்படும். பணிபுரியக்கூடிய இடத்தில் திருப்தியான ஒரு சூழல்களும் அமையும். வியாபாரத்தில் சில மாற்ற தருணங்களும் வந்து ஏற்படும். ஆக மொத்தத்தில் நாளை தினம் உங்களுக்கு புகழ் நிறைந்த ஒரு நாள். நாளை உங்களுக்கு அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். விருச்சிக ராசியில் உள்ள விசாகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சந்திப்புகளும் ஏற்படும். அடுத்ததாக அனுசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தடைகள் விலகும். அடுத்ததாக கேட்டயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாற்றமான ஒரு நாள். அடுத்ததாக மகர ராசி. இந்த மகர ராசிக்காரர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுவீர்கள். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். தோற்றப்பொழிவினுடைய மாற்றங்கள் ஏற்படும். அதேபோல் வாக்கு வன்மையால ஆதாயங்களும் ஏற்படும். பொன்பொருட் சேர்க்கையும் தொடர்பான சிந்தனைகளும் மேம்படும். சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பங்களும் விலகும். அமைதி வேண்டிய ஒரு நாள். நாளை உங்களுக்கு அதிர்ஷ்ட திசைன்னு வந்து பார்க்கும் பொழுது தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம்னு வந்து பார்த்தீங்கன்னா அடர் சிவப்பு நிறம். அடுத்ததாக மகர ராசியில் உள்ள உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரச்சனைகள் குறையக்கூடிய ஒரு நாள். அடுத்ததாக திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாற்றங்கள் உண்டாகக்கூடிய ஒரு நாள். அடுத்ததாக அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நாளை நாள் வந்து பார்த்தீங்கன்னா குழப்பங்கள் விலகக்கூடிய ஒரு நாளாக காணப்படுகிறது. அடுத்ததாக கும்பராசிக்காரங்க நாளை நாள் வந்து பார்த்தீங்கன்னா தாழ்வு மனப்பான்மை இன்றி செயல்படணும். உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல்களும் உண்டாகும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். உத்தியோகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூழ்நிலைக்கு ஏற்ப செயல்படணும். முன்கோபத்தை குறைத்து கொள்வது நல்லது. விமர்சன பேச்சுக்கள் ஏற்பட்டு நீங்கும். மனதில் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் நிமித்தமான புதிய சிந்தனைகளும் ஏற்படும். உயர்வுகள் நிறைந்த ஒரு நாள்னே சொல்லலாம். நாளை உங்களுக்கு அதிர்ஷ்ட திசைன்னு வந்து பார்க்கும் பொழுது வடக்கு, அதிர்ஷ்ட எண்ணுன்னு வந்து பார்த்தீங்கன்னா 5, அதிர்ஷ்ட நிறம்னு வந்து பார்த்தீங்கன்னா சாம்பல் நிறம். அடுத்ததாக இந்த கும்பராசியில் உள்ள அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புரிதல்கள் உண்டாகக்கூடிய ஒரு நாள். அடுத்ததாக சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சூழ்நிலை அறிந்து நீங்கள் செயல்படணும். அடுத்ததாக பூரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிந்தனைகள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக காணப்படுகிறது. கடைசியாக இருப்பது மீனராசி. இந்த மீனராசிக்காரர்களுக்கு ஆடம்பரமான பொருட்களின் மீது ஆர்வங்களும் உண்டாகும். திடீர் பயணங்களால் புதிய அனுபவங்களும் கிடைக்கும். புதிய நண்பர்களினுடைய பயனற்ற வாதங்களை வந்து நீங்கள் தவிர்க்கணும். அதேபோல் கால்வலி ஏற்பட்டு நீங்கும். வியாபாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிகளை நீங்கள் சமாளிப்பீர்கள். அதேபோல் உயர் அதிகாரிகளிடம் விட்டு கொடுத்து செல்லணும். தர்ம காரியங்களில் வந்து ஈடுபாடுகளும் உண்டாகும். ஆகமத்தில் நாளை தினம் உங்களுக்கு நன்மை நிறைந்த ஒரு நாள்னே சொல்லலாம். நாளை அதிர்ஷ்ட திசைன்னு வந்து பார்க்கும் பொழுது தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். அடுத்ததாக இந்த மீனராசியில் உள்ள பூரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்வங்கள் உண்டாகக்கூடிய ஒரு நாள். அடுத்ததாக உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாதங்களை வந்து தவிர்க்கக்கூடிய ஒரு நாள்.
அடுத்ததாக ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஈடுபாடுகள் உண்டாகக்கூடிய ஒரு நாளாக அமைந்துள்ளன. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதிருந்த முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.